வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னில் இருந்து. இந்த காணொலியில் வருகிற அக்டோபர் 2025 மாத பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகிற அக்டோபர் 2025 நிதி நிலைமை சார்ந்த பேச்சுக்கள், சுயம் மற்றும் குடும்ப தேவை செயற்காரியங்களின் லாபத்தன்மை வகையில் கருத்துக்களை முன்வைத்து பிறரிடம், குடும்ப உறுப்பினரிடம் பேசி அளவலாகக்கூடும். ஆன்மீக தேடல்கள், அதன் அடிப்படையில் பிரயாணங்கள், இளையவர் மற்றும் அனுபவஸ்தர்கள் உங்கள் காரியங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். குடும்ப உறுப்பினர்கள் வகையில் லாப பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். சுப விசேஷங்களுக்கும் அவசர தேவைகளுக்கும் திட்டமிட்டு செலவுகளை வரையறை செய்து கொள்வீர்கள். கூடுதலாக வேக விவேகமாக திட்டமிடுதல், நிதர்சனத்துடன் ஒவ்வொரு செயலிலும் துரிதமாக செயல்பட்டு காரியங்களை செய்து வரக்கூடும். இரவு நேர பிரயாணம், புதிய இடங்களுக்கு செல்லும் பொழுது இருசக்கர வாகனத்தில் எச்சரிக்கை அவசியம். தாய், தாயாரின் உடல் ஆரோக்கியம், வீடு, வாகனம், பூர்வீக சொத்துக்கள் வகையில் பராமரிப்பு செலவுகள் கூடும். குடும்பத்தில் குழந்தைகளின் விசேஷ செயல்பாடுகள், கல்வி, உயர்கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், வசதியான வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களிலும் தெய்வ சங்கல்பத்தால் இனி வரும் காலத்தில் கைகூடும். இதனால் எண்ணங்கள் நிறைவேறி குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மகிழ்ச்சி, மனமகிழ்ச்சி பெருகும். வழக்கு, கடன், மாமன், அத்தை, அண்டை அயலார் வகையில் சிலருக்கு பிரச்சனைகள் தோன்றும். மூத்தோர் ஆரோக்கியத்தில் குறைபாடு பிரச்சனை, அதனால் திடீர் மருத்துவமனை செலவுகள், தடுமாற்றம் என உண்டாகக்கூடும். சிலருக்கு வேலையில் பிரச்சனை, வேலை சார்ந்த இடமாற்றம், வேலை பார்க்கும் இடத்தில் உயர் அதிகாரிகளுடன் வாக்குவாதம் ஏற்பட்டு வேலை இழப்பு, வேலையை விட்டுவிடுதல் போன்றவை நிகழக்கூடும். மாமன், அத்தை, அண்டை அயலார் இனம் தெரியாதவர்கள், புதிய அன்பர்கள் மூலமாக திடீர் கருத்து வேறுபாடு, அவமான சங்கடங்கள், எதிர்பாராத செயல் காரியங்கள் உண்டாகி மனம் மற்றும் உடல் அவஸ்தைகளுக்கு ஆட்படலாம்.
குடும்பத்தில் மற்றும் நண்பர்கள், கணவன் மனைவி, திருமண காரியங்கள், வியாபாரம், வியாபார நிமித்தமான பிரயாணங்கள், புதிய வியாபார ஒப்பந்தங்கள் பெறுவது, இவற்றில் அந்நியர் தலையீடு, புதியவர்கள் தலையீடுகள் ஏற்படக்கூடும். இதனால் மூத்தோர்கள் வகையில் அவர்களுடைய அனுபவ ஆலோசனைகளை சிரமேற்கொண்டு கேட்டு செயல் காரியமாற்றி இந்த விஷயங்களிலிருந்து வெளிவர பாருங்கள். கருத்து வேறுபாடுகளை புரிதலுடன் சீர் செய்து கொள்ளுங்கள். சிலருக்கு எதிர்பாராமல் திடீர் அதிர்ஷ்ட வகை லாப பணப்புழக்கங்கள் உண்டாகி மகிழ்ச்சிக்குள்ளாவீர்கள். உடல் அசௌகரியம், உடல் நலக்கோளாறு, உடனடியாக மருத்துவரை அணுகி மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்று சிலர் வீடு திரும்பக்கூடும். தந்தை, மூத்தோர், உங்கள் நலனில் அக்கறையுடையவர்கள், ஆசிரியர்கள், ஆன்மீக பெரியவர்கள் உங்களுக்கு நல்ல அறிவுரைகளையும் உங்கள் தேவைகளுக்கான விஷயங்களில் அவர்களுடைய கருத்துக்களையும் உட்புகுத்தி உங்களை நல்வழிப்படுத்தக்கூடும். பூமி, நிலம், பூர்வீகம், பூர்வீக வீடு இவற்றில் சீரமைப்பு செய்தல் அல்லது உருமாற்றம், பரிமாற்றம் செய்து புதிய வேறு இடத்தில் நவீன காலத்திற்கேற்ப முதலீடுகளை செய்து வருங்கால சந்ததியினருக்கு கொண்டு செல்வீர்கள். செய்யும் வேலை, பணி, சேவை, தொழில், வியாபாரம், உற்பத்தி எதில் ஈடுபட்டிருப்பினும் ஒரு சலிப்பு ஏற்படும். இதனை முன்னிட்டு வேலை, தொழிலில் இருக்கும் தொய்வு நிலை, பணப்புழக்கம் ஆகியவற்றை பிறரிடம் கூறி புலம்புவீர்கள். பிரயாண அமைப்பாளர்கள், ஆடம்பர ஹோட்டல், நவீன நளின ஆடை அணிகலன்கள், வாகன தொழில் விற்பனை, விற்பனை பிரதிநிதிகள், பெண்கள் சம்பந்தமான வேலை, அது தொடர்பான உற்பத்தி, வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு எச்சரிக்கையுடனும் சரியான முறையிலும் காரியங்களை ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து நிலைமையை சீர்தூக்கி பார்த்து செயல்படுவது உங்கள் பணி வேலையை சிறப்பு சேர்க்கும். வியாபாரத்திலும் பத்திரிகை, ஊடகம், விளம்பரம், பேச்சு பேசி தொழில் புரிபவர்களான வக்கீல், ஆசிரியர், ஜோதிடர், ஆடிட்டர் அவர்களுடைய செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றமும் இந்த அக்டோபர் மாதம் இருக்கக்கூடும். பூர்வீக இடங்களுக்கு சென்று சிலர் குடும்பத்துடன் தங்கி ஆசுவாசப்படுத்தி கொண்டு திரும்பக்கூடும். நன்றி, வணக்கம்.